கந்திலி அருகே நூதன முறையில் தொடர் கொள்ளை, அப்பகுதி மக்கள் பீதி. கந்திலி போலீசார் விசாரணை. திருப்பத்தூர் அடுத்த எலவம்பட்டி கிராமத்தில் ஒரு மாத காலமாக பல்வேறு பகுதியில் தொடர் திருட்டு சம்பவம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சிலம்பு நகர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி கோவிந்தன், கௌரி இவர்கள் காளியம்மன் கோவில் அருகில் டீ கடை நடத்தி வருகிறார். இரவு டீ கடையை மூடிவிட்டு இரவு சுமார் 11 மணி அளவில் வீட்டிற்கு வந்து தூங்கியுள்ளார். மர்ம நபர்கள் கள்ளசாவியை போட்டு கதவை திறந்து தூங்கிக் கொண்டிருந்த கணவன் மனைவி மீது ஸ்ப்ரே அடித்துவிட்டு வீட்டில் பூச்சை அறையில் வைக்கப்பட்டிருந்த உண்டியல் மற்றும் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 4 சவரன் தங்க நகை, 10,000 மதிப்பில் வெள்ளி அரணா கயிறு மற்றும் ரொக்கப்பணம் 25,000 ஆகியவற்றை கொள்ளையடிக்கப்பட்டு வீட்டின் பின்புறம் உள்ள விவசாய நிலத்தில் பயிரிடப்பட்டுள்ள மிளகாய் தோட்டத்தில் உண்டியல் மற்றும் நகை ரசீது, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட வங்கி டாக்குமெண்ட் உள்ளிட்டவைகளை வீசிவிட்டு சென்றார். இதனைத் தொடர்ந்து மயக்க நிலையிலிருந்த கணவன் மனைவி விடியற்காலையில் எழுந்து பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ந்து போய் கூச்சல் போடவே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் வந்து பார்த்து கந்தளி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதேபோன்று அதே பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஆறுமுகம் என்பவரின் வீட்டின் மேல்தளத்தின் பூட்டை மர்ம நபர்கள் உடைக்கவே உடைக்கும் சத்தம் கேட்டு ஆறுமுகம் கூச்சல் போட்டுள்ளார். சுதாரித்து கொண்ட மர்ம நபர்கள் கொள்ளையடிக்க பயன்படுத்திய கூர்மையான ஆயுதம் உள்ளிட்ட பொருட்களை வீசிவிட்டு தப்பி சென்றனர். மேலும் எலவம்பட்டி கிராம பகுதியில் ஒரு மாத காலமாக கோவில் மற்றும் வீடுகளில் பல்வேறு பகுதியில் பணம் மற்றும் நகைகள் மற்றும் சிலை விக்கிரகங்கள் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். தொடர் திருட்டால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்து வருகின்றனர். திருட்டு சம்பவம் குறித்து கந்தளி போலீசார் தொடர் கொள்ளையில் ஈடுபட்டு வரும் மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
சுயநலவு இல்லாத படுக்கும்போது இந்த திருடு நடக்குதுன்னு சொல்லி.
திருப்பத்தூர் மாவட்டம் எலம்பட்டி சேர்ந்த சிலம்பநகர் வட்டம். இதனால் வந்து திருடு முன்ன ஒரு வாரத்துக்கு முன்ன இங்கே திருடு போச்சு. அது என்னன்னு எடுத்து கேட்கல.
குப்பைகொண்டு ரோட்டில் போய்
குப்பைக்கவுண்டர் வட்டத்தை இங்கே வந்து இப்போது வந்து இன்றைக்கி நைட்டு நாங்கள் பசுலிக்கு இது காளியம்மா கோயில் பக்கம் டீ கடை வச்சுன்னுக்குறோங்க. அங்கேருந்து நாங்கள் 11 மணிக்கு வந்தோங்க. 11:30க்கு நான் படுத்தேன். படுத்து காலையில் எழுந்து 5:30 மணிக்கு நான் துணி உள்ளே வச்சுக்கிறேன்னு போய் கதவு திறந்து பார்த்தாக்கா உண்டகை 4 பவுன் நகை 10,000 இது 10,000 கொடுத்து அருணா கொடி எட்டுன்னு வந்து வச்சுருந்தேன். வந்து நோன்பு கும்பிட்ட அந்த உண்டகை, நாங்கள் சாமி கும்பிட்ற உண்டகை, சாமி ரூம்லேருந்து இது எல்லாமே காசு 25,000 இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க. துணியை பூரா பீரோ உடச்சிட்டு நாங்கள் எது எடுத்தா கொடுத்தாலையும் அது வந்து எடுக்க மாட்டேன்றாங்க. இது ஒன்று போனால் ஒன்று திருடு போயினே இருக்குது இந்த ஊரில். வீட்டுக்கு அந்தான கொண்டு போய் உண்டகை எங்களது காடுங்க எல்லாத்தையும் கொண்டு போய் கொல்லியில் போட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சொல்லு மிளகா.
போய் பார்த்தா மிளகா செடியெல்லாம் உடச்சிட்டு அதில் குழி நோண்டி பொச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போய் பார்த்தாக்கா நாங்கள் அது எடுக்கக்கூடாதுன்னா அங்கேயே இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துன்னு போங்க. இது வந்து எடுத்து எங்களுக்கு பண்ணணும். இந்த வட்டத்தில் இதே மாதிரி நடந்துனுக்குது வாரத்துக்கு ஒரு முறை. 4 பவுனு
பணம்.
பணம் 25,000, அருணா கொடி 10,000 கொடுத்து எட்டுன்னு வந்து வச்சுது. அது இல்லாத உண்டை இங்கே 2 உண்டகை எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க.
நைட்டு படுத்துட்டு இருந்தேன் சார், என்னன்னு தெரியல. வந்ததா எழுந்து போனது எல்லாம் எழவே முடியல, தூக்கம் மூஞ்செல்லாம் கப்ப கப்பன்னு எரியுது. எழுந்து பார்க்கும்போது ஒரு நான் 5, 5:30 மணிக்கு பார்த்தா தான் தெரியுது. அதுக்கு மேலே என்ன ஏதுன்னு எழ முடியல. எழுந்தா தெரியவே இல்லை நமக்கு என்னன்னு.
ஸ்ப்ரே.
பெரிய மாதிரி ஏதோ அடிச்சிருப்பாங்களாட்டுங்குது. அந்த மூஞ்செல்லாம் எரிச்சல், வேறு என்னன்னு தெரியல நமக்கு. எழவே முடியல. எழுந்து பார்த்தாலும் மயக்கமாக்கிற மாதிரி இருக்குது. என்ன 5 மணிக்கு தான் பார்த்தோம். அதுக்கு மேலே பார்த்தா எல்லாம் அதாவது பாட்டுக்கு திறந்துருக்குது. பீரோ கதவு எல்லாமே திறந்து விட்டுருக்காங்க.
திறந்து வெளியே வரதுக்குள்ள இந்த வீட்டுக்கு உள்ள வந்துச்சு. நுழைஞ்சி போனதான் நான் இந்த இது வச்சு அப்படி இந்த ஆள் மட்டமாக தாங்கிறாரு.
ஒரே ஆள் தானா?
ஒன்றும் ஒரே ஆள் தான் வந்தது நம்மக்கிட்ட. இந்த சந்தில் நுழைஞ்சு அப்படி போனோம். நான் இப்படி போகலான்ட்டு பேட்டரி கையில் எடுத்துன்னு போய் இப்படி வந்து அந்தாங்க பார்த்தா ஆளே தெரில. இந்த கேட்டு திறக்காம கூட ஆள் இங்கே கிடச்சினுக்குவான். கேட்டு ஏற்கனவே திறந்து விட்டுக்கிறான்.
ஆ.
அங்கிருந்து நான் ஃபுல்லாக கத்திட்டேன்.
கத்தன் தேடுவாங்க கத்தனுங்க யாருக்கு காய் கேட்கலாம்.
பயமாக திருடன் திருட பண்ணிட்டு இப்படி தான் நிறைய திட்டுனுந்தேன். கத்தனை அதெல்லாம் கொஞ்சம் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வர்றதுக்கு.
அதான் போலீஸ்
எழுந்தெல்லாம் அங்கங்கே தனியாக இருக்கிறாங்களா, பக்கமாக இருந்தால் பரவாயில்ல.
அவன் மாத்திரை ஓடி ஓடி வீடு வீடாவே சொல்லிட்டு வந்தான். சொல்லிட்டு வந்த பின்னாடி எல்லாம் அதுக்கு பின்னாடி வந்துட்டாங்க ஆம்பளைங்கெல்லாம் ஒரு 15 பேருக்கு மேலே.
எண்ணில் லிங்கி கட்டி வளைச்சி உள்ளே கட்டினா சட்டை மேலே விட்டுக்கிறான். எந்த மேலே எதுவும் எந்த இதுவும் கிடையாது.
நல்லாவே ஆளை பார்த்துக்கிறாரு.
ஆளெல்லாம் குண்டா இருந்தால் நல்லா.
பார்த்துக்கிறியா?
நான் இல்லை, அவர் தான் பார்த்தாரு.
ஆஹா, நேக்கு தெரியுமா?
இல்லை தெரியாது.
ஆ
மூஞ்சி இப்படி திருப்பின்னு போனதுனால மூஞ்சி
மூஞ்சி எப்படி போனதுனால தெரியாது.
ஆ,
தெரியல.
நல்லா இருக்கா, நல்லா கரெக்டாக கராப்பி.
அதான் நேக்கு தெரிஞ்சிருந்தாக்கா அதுவும்.
ஆனால் 65க்கு மேலே தான் கரெக்டாக வரும் நம்ம வீடு.
அதான் நேக்கு தெரியல. நான் யார் இந்த மூஞ்சி என்ன பண்ண பார்த்துருந்தாக்கா.
மூஞ்சி பார்த்தா எப்படி தெரிஞ்சிடலாம், மூஞ்சியெல்லாம் தெரியல.
அது இந்த வண்டி அங்கே நிற்கிது.
அதுக்கப்புறம் இந்த ரூம் எதுவும் பண்ணலப்பா. ஆட்டில் உள்ள வச்சு அமுத்தினா உடஞ்சிருமா? அவங்க ஏதோ மேக்கப் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க.
அதான் அதுதான் அந்த கம்பியில் எதுனாலையும் பண்ணால் இதாக இருக்கும்.
ஆ ஆ ஆ இழுத்தாவே வரும்.
இழுத்தாவே பிடிச்சி வலுவை பிடிச்சி இழுத்தா கண்டிப்பாக வரும்.
இல்லை, அந்த ஓல்ஸில் உள்ள விட்டு இப்படி அழுத்திட்டா.
அதான்
இந்த இது பண்ணின்னு வந்து வச்சுக்கிற தலைமாட்டிலே அது எடுக்கிறதுக்கு ஞாபகம் வரல.
எடுத்துருந்தா போட்டுப்பேன். என்ன பண்ணுறேன், அந்த நேரத்தில் கிளியில் ஒன்றும் இது பண்ண முடியல. என் பேர் ஆறுமுகம், ஜீவனந்தபுரம், சேலத்தார் வட்டம். ஒரு 2:45 3 மணிக்குள்ளே ஒரு ஆள் வந்து இந்த மேலே உடச்சிட்டு கீழே வந்து டோரை தட்டினா அப்படி. அப்புறம் நான் உடனே எழுந்தேன். இன்னொரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சி உள்ளே வந்து திருடனும் போது வெளியே ஓடி வந்தோம். வெளியே வந்து துரத்துருந்தோம், வீட்டை சுற்றி போயிட்டோம். அப்புறம் அதுக்குள்ளே ஆளுங்கள்லாம் வந்தாங்க. வந்து பார்க்கறதுக்குள்ளே கிடைக்கல. ஒரே ஆள் தான் வந்தது.
என்ன வயசுங்க?
வயசு ஒரு 65க்கும், 60லேருந்து 65க்கும். எல்லாம் ஒரே திட்டம். ஒரு கழுத்தம் தான் வரும், ஹைட்டெல்லாம் கூட கிடையாது. அந்த இதுதான் அந்த ராடு டவரில் சுற்றி அங்கே வண்டி மேலே வச்சுருந்தா அப்படி அது அப்படியே விட்டு போயிட்டா அப்படி. அதுதான் எடுத்து கீழே போட்டு இப்போ போட்டோ எடுத்துங்க.